வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு கதை சொல்லப் போகிறேன். ஒரு பெரிய காட்டில் ஒரு குட்டி மரக்கன்று மண்ணில் தன் சிறிய வேர்களை பிடித்து கொண்டு வளர்ந்து கொண்டிருந்தது. அதோடு பக்கத்தில் பெரிய மரங்கள், உயரம், நிழல், அழகு எல்லாம் இருந்தது. அந்த சிறிய மரக்கன்று நாளும் அவர்களை பார்த்து ஆசையுடன் சொல்வது, நானும் ஒரு நாள் பெரிய மரமாவேன். மழை வந்தால் அது நனைந்து துடித்தது. வெயில் வந்தால் அது வாடி நெஞ்சில் வெப்பம் தாங்கியது. ஆனாலும் அந்த ஆசை மட்டும் ஒருபோதும் குறையவில்லை. இன்னும் கொஞ்சம்தான், இன்னும் கொஞ்சம் என்று அது நம்பிக்கையுடன் வளர்ந்தது. பொறுமையோடு நிலையாக வேர்களை ஊன்றியது. நாட்கள் கடந்தன, மாதங்கள் மாறின. மண்ணில் இருந்த அந்த சிறு மரக்கன்று ஒரு பெரிய அழகான நிழல் தரும் மரமாக மாறிவிட்டது. அதன் கீழ் பறவைகள் கூடு கட்டின. குழந்தைகள் ஓடி வந்து நிழலில் விளையாடினர். சிறு மழை பொழியும் போது அது அனைவரையும் பாதுகாத்தது. அப்போது அந்த மரம் அமைதியாக எண்ணியது, என் கனவு நிஜமானது. அதனால்தான் இன்று நான் இத்தனை பேருக்கு நிழலாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.